Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு lunch box recipe குடைமிளகாய் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த குடைமிளகாய் சாதம் செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக ஏதாவது ஒரு வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், இல்லை ஒரு சிப்ஸ் வகைகளோட சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வகையான rice வெரைட்டிஸ்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த குடைமிளகாய் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்னைக்கு குடைமிளகாய் சாதம் செய்கிறதுக்கு பாசுமதி அரிசி அரை கப் அளவுக்கு எடுத்து நல்லா கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு வடித்து வச்சுருக்கிறேன். பாஸ்மதி அரிசி நல்லா பொல பொலன்னு வேக வச்சுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சாப்பாட்டு அரிசி வீட்டில் சமைப்போம் இல்லையா, அதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், நல்லாயிருக்கும். உதிரி உதிரியாக இருக்கணும்னா கொஞ்சமாக எண்ணெயும் உப்பும் போட்டு வடிச்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். இது நல்லா இப்போ ஆறட்டுங்க, அதுங்களையும் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ குடைமிளகாய் மசாலா பண்ணுறதுக்காக ஒரு சட்டியில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே விட்டுக்கோங்க. இதை தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கு அப்புறமா 3 வரமிளகாயை முழுசாவே போட்டு செவக்க விடுங்க. அது வந்து ஃப்ளேவர் மட்டும் கிடைக்கும். அது செவந்த உடனேயே இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா மெல்லிசாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 1 கப்பும் ஒரு 5லேருந்து 7 பல்லு பூண்டை நீள நீளமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. நல்லா இந்த அளவு வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். அரிசி வடிக்கிறப்பே சாதத்துக்கு போட்டிருக்கனால இதுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது வெங்காயம் வதங்கி பாதி அளவு வந்த உடனே ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்து வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி, ஒரு தக்காளி நீளமாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 1 கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியும் நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம குடைமிளகாய் சேர்த்துக்கலாம். குடைமிளகாய் பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் 2 வாங்கி நீளமாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 2 கப்பு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு கலர் கலராக இருக்கிற குடைமிளகாய் பிடிக்கும்னா நீங்கள் வந்து கலந்து அதை வந்து மொத்தமாக 2 கப்பு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த குடைமிளகாய் போட்டுட்டு மிதமான தீயிலேயே இந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. இப்போ இந்த குடைமிளகாய் பாதி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் நல்ல நிறம் கொடுக்கறதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். இதில் காரம் அவ்வளோவா இருக்காது. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி போட்டிருக்கிறேன். இது வந்து நீங்கள் கடையில் வாங்கினது செய்யலாம், அப்படி இல்லைன்னா இந்த கறி மசாலா பொடி எப்படி செய்யணும் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இந்த மசாலா சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலேயே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். வதங்கினதுக்கு அப்புறமா இதை நம்ம வேக வைக்கணும். தண்ணிலாம் எதுவுமே எக்ஸ்ட்ரா ஊற்றாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் மூடி வச்சு இடையில இடையில கலந்து வேக விடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும், ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 8-10 நிமிஷத்துலேயே அந்த குடைமிளகாய் வெந்து போட்டிருக்கிற மசாலாலாம் நல்லா திக்காகி தொக்கு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளையும் போட்டு நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ சாதம் கலக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தொக்கு வந்து அதிகமாக செஞ்சு வச்சுருக்கிறோம். அதனால இதில் பாதி அளவு எடுத்து வச்சுட்டு சாதத்தை கலந்துக்கலாம். இப்போ இந்த பாதி மசாலாவில் நம்ம வந்து வடித்து வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து பரட்டுறப்ப அடுப்பு தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சு கலந்தீங்க அப்படின்னா நல்லா சூடாக உங்களுக்கு உதிரி உதிரியாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி பரட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பரட்டினீங்கன்னா அந்த மசாலா கன்சிஸ்டன்சியும் சரி சாதமும் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம அரை கப்பு வடித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த எல்லா சாதத்தையுமே கலந்துட்டேன் இந்த பாதி மசாலாவில். இப்போ கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. வேணும்னா லைட்டாக நெய் கூட ஊற்றிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நம்மளோட சூப்பரான குடைமிளகாய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த குடைமிளகாய் சாதத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.